ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அருள்மிகு கங்காதீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ண நைட்டு பார்த்தீங்கன்னா கோயிலை ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மலர்களாலையும் அப்புறம் பழங்களாலையும் கோயிலை அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்ச வீடியோவாக இருக்கும். நம்ம சேனல் யாருன்னா புதுசாக வரீங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த யாகசாலையிலேருந்து அந்த கலசத்துக்கு பூஜை பண்ணி அந்த கலசத்தை ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து நம்ம மெயின் காடு சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ண எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அந்த கலசம் வந்து க்ளோஸாக காமிச்சிருக்கேன். அதை வந்து வீடியோட எண்டிங்கில் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அருள்மிகு கங்காதீஸ்வரர் கோவில் புரசைவாக்கத்தில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் விட ஆரம்பிச்சுலேருந்து டெய்லி நம்ம சேனலில் லைவ் வீடியோ போட்டிருந்தோம். அது இல்லாமல் நிறைய வீடியோ எடுத்து டெய்லி போஸ்ட் பண்ணியிருந்தோம், ஷார்ட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோலாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் போய் லைவ்ன்ற ஆப்ஷன் போனீங்கன்னா டே ஒன்லேருந்து கும்பாபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி ஈவினிங் வந்து திருக்கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அது வரைக்கும் லைவ் வீடியோ எல்லாமே லைனாக அப்லோட் பண்ணியிருக்கோம். டே ஒன்லேருந்து டே ஒன்லேருந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்ல எல்லா வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்ல எல்லா வீடியோவோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நாங்கள் வீடியோவோ இல்லை லைவ் ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதே மாதிரி நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அது வீடியோவோட லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன்.
என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா.
கொஞ்சம் வழி விடுங்க. ஆஹ் சிறப்பு போகும்பொழுது கலசங்கள் உருவாகப்படுகிறது. வழியில நிற்க வேண்டாம். கொஞ்சம் வழியில நிற்காதீங்க. தயவு செய்து பக்தாதிகள்
அவபிருத ஸ்நானமானது கங்கை தீர்த்தத்தை நடைபெறும் போது கங்கா தீர்த்தம் கங்கையாகவே இந்த பிரமாணங்கள்லாம் நிவேதனம் பண்ணும்போது யாகசாலையிலே அமைக்கப்பட்டுள்ள பசுவுடன் விசர்ஜனம், அதன் முன்பு மந்திரத்தினுடைய ரட்சாபந்தனம் விசர்ஜனம் செய்யப்பட்டு அதன் பிறகு அவபிரத.